Hello friends, welcome to my channel Cooking with deens. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு Pirandai Thuvaiyal Pirandai Chutney தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த பிரண்டை வந்து எங்கள் ஊரில் வந்து பெங்களூரில் கிடைக்காது. நான் ஒருத்தவங்ககிட்ட சொல்லி கொடுத்துருந்தேன், ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. இது வந்து மந்த்லி மந்த்து நம்ம வீட்டில் செய்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்து க்ளீனாக ஒரு 4-5 டைம் கழுவிடணும். கழுவிட்டு இது கட் பண்ணும்போது நம்மளுக்கு அரிப்பு இருந்துச்சுன்னா லைட்டாக எண்ணெய் கையில் தடவிக்கலாம். தடவிக்கின்னு கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச பிறகு ஒரு 4-5 டைம் நல்ல தண்ணியில் கழுவிட்டு அப்புறமா கொஞ்சமாக புளியும் உப்பும் ஆட் பண்ணிடலாம். அந்த தண்ணியில் ஊற போட்டுடலாம். இப்போது அது 1/2 an hour ஊறட்டும். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயமும் ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன புளி, அப்புறமா தேங்காய், அப்புறமா 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 8லேருந்து 9 வரமிளகாய். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இதெல்லாமே வந்து இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டமாக ஒரு பேனு இல்லைன்னா ஒரு கடாய், இந்த மண்பானை ஏதாச்சும் வச்சு நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் வச்சுருக்கிறேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த பிரண்டையை அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு நம்ம சாப்பிட்லாம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற தொட்டு நம்ம இந்த மாதிரி செய்து கொடுத்தோம்னா பசங்களுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு, கலர் மாறிடுச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அப்படியே குச்சி மாதிரி ஆகிட்ருக்கும் நல்லா. அப்புறமா நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் அதை ஷிஃப்ட் பண்ணிடலாம். இதே கடாயில் இதே பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, அப்புறமா வரமிளகா போட்டு நல்லா வறுத்த பிறகு அப்புறமா எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, புளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிட்டுங்க. வதங்கிட்ட பிறகு கலர் மாறினனுமே எடுத்து வச்சுருக்கிற நம்ம பிரண்டையும் இதிலே போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கே அந்த ஃப்ளேவர், அந்த ஸ்மெல் வரும் வதக்கிறது. சின்ன வெங்காயம் வச்சு செய்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டுங்க. இப்போ இதை போட்டாச்சு. வதக்கிட்டு நல்லா ஃபேனில் ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான உப்பு போட்டு கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நான் 1.5 ஸ்பூன் ஆயில் எடுத்துருக்கிறேன். நல்லெண்ணெய், கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சாச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற துவையலை, பிரண்டை துவையல் எடுத்து தாளிப்பில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் விட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பரான ஒரு துவையல் பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கட்டியாக இருந்தால் துவையல், கொஞ்சம் நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டா சட்னி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரவை ஊத்தாப்பத்தை கூட இன்றைக்கி நான் சர்வ் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங்.